வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். 1970களின் தொடக்கத்திலிருந்தே பீகார் மாநிலம் பாட்னா மாவட்டம் பெல்ச்சி என்கிற ஒரு கிராமத்தில் சாதிய கலவரம் மூள்வதற்கான சூழல் நிலவி வந்தது. அந்த கிராமம் முழுவதும் குர்மி என்று சொல்லப்படுகிற வகுப்பினரின் ஆதிக்கம் இருந்தது. அவர்கள் வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவற்றின் உற்பத்தியால் பெரிய செல்வந்தர்களாக ஆகியிருந்தனர். ஆனால் அவர்களின் ஆதிக்கத்தை எதிர்த்து அங்கே இருந்த பட்டியலின மக்கள் ஒன்று சேர முற்பட்டனர். பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களும் பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக நின்றனர். இதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த குருமிகள் 1977ஆம் ஆண்டு மே மாதம் 27ஆம் தேதி காலை 11 மணிக்கு 60-70 பேர் கைகளில் ஆயுதங்களோடு அந்த கிராமத்திற்குள் புகுந்து பட்டியலின மக்கள், ஒரு சில பிற்படுத்தப்பட்டோர் எல்லோரையும் வெட்டி கொன்றார்கள். 11 பேர் அன்றைக்கு கொலை செய்யப்பட்டார்கள். அப்போதுதான் 2 மாதங்களுக்கு முன்னால் பிரதமராக பொறுப்பேற்றிருந்த மொரார்ஜி தேசாய் இது வெறும் குழு சண்டை தான் என்று சொன்னார். ஆனாலும் எதிர்க்கட்சியில் இருந்த இந்திரா காந்தி அம்மையார் நேரடியாக அந்த இடத்திற்கு போன பிறகு ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. இறுதியில் அந்த வழக்கில் மகாவீர் மகோத்தா என்பவர் உட்பட இருவருக்கு 1983ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் தூக்கு தண்டனை வழங்கியது.